வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர் இந்த உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு அவரது மறு உலக வாழ்க்கையை இன்று ஆரம்பிக்கிறார். அவரது மறு உலக பயணம் இன்றோடு இந்த கணத்தோடு ஆரம்பமாகிறது. அவரோடு ஒன்றாக வாழ்ந்தவர்கள் என்ற வகையில் அவருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு தலையாய கடமையை நிறைவேற்றுகின்ற அந்த தருணத்தில் இருக்கிறோம். அவரை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி இந்த இடத்தில் அடக்கம் செய்வதற்காக கொண்டு வந்து அவரை அடக்கம் செய்துவிட்டு பிரியாவிடை கொடுக்கின்ற கடைசி இந்த தருணத்தில் இருக்கிறோம். இப்படி இந்த கடைசி தருணத்தில் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வருகின்றவர்களுக்கு ஒரு உபதேசத்தை செய்வார்கள். அது ஒரு சுன்னாவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான செய்தியை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய வேண்டும். நாங்கள் எல்லோரும் இது பற்றி சிந்திக்க வேண்டும். மிகவும் இளவயதுடைய ஒருவர் எங்களோடு ஒன்றாக பலரோடும் பல வழிகளிலும் மிக அழகாக தொடர்புபட்டு வாழ்ந்தவர், மூன்று குழந்தைகளின் தகப்பன், பல கனவுகளை சுமந்து வாழ்ந்தவர், எதுவுமே அறியாமல் எதுவுமே செய்யாமல் நின்றவரை மரணம் வந்து பிடித்துக் கொண்டது. மரணம் எப்பொழுதும் எக்கணமும் எங்களை வந்து பிடித்துக் கொள்ளலாம் என்பதை இவரது மரணம் மிக அழகாக சொல்லி இருக்கிறது. சகோதரர்களே, எவ்வளவு எதிர்பார்ப்போடு அந்த இடத்தில் நின்றிருப்பார். மனைவி, குழந்தைகள் எல்லோரும் அவரை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அங்கு வந்து சேரவில்லை. ஆம், மரணம் நாங்கள் அணிந்திருக்கின்ற எங்களது செருப்பு பட்டியை விட எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது. எக்கணமும் அது எம்மை கூட்டிச் செல்லலாம் என்கின்ற சிந்தனை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்பது நான் பதிவு செய்து கொள்கின்ற ஒரு செய்தி. அதனோடு சேர்த்து சகோதரர்களே, இன்றைய நாள் அக்கறை பற்றின் துக்க தினம். அக்கறை பற்று முழுவதும் அழுகின்றது. அழுகின்ற ஓர் அக்கறை பற்று முழுவதுமாக அழுத ஒரு தினமாக இந்த நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த வேறுபாடும் இல்லை. இந்த சகோதரர் விபத்துக்கு உள்ளானதிலிருந்து அக்கறை பற்று மட்டுமல்ல, இந்த மண்ணில் பிறந்தவர்கள் உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் எல்லாம் வாழுகிறார்களோ அங்கிருந்து வந்த ஒப்பாரியும் ஓலமும் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. அவ்வளவு ஒரு சிறந்த மனிதர், மனித பண்புள்ளவர், பலரோடும் ஒரு மனித பழமாக பழகி இருக்கிறார், பலரையும் ஆற தழுவி இருக்கிறார், உலகத்திலே ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இந்த கூட்டத்தை விட எந்த ஒரு சான்றும் தேவையில்லை. நன்றாக கவனியுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனது ஜனாசா தொழுகையில் நாற்பது நபர்கள், நாற்பது மனிதர்கள் கலந்து கொண்டு தொழுகை நடாத்தினால் அந்த மனிதன் சுவர்க்கவாதி என்று சொன்னார்கள். சகோதரர்களே, இன்னும் ஒரு ரிவாயத்திலே ஒரு மனிதன் ஒரு மனிதனை நாற்பது நபர்கள் நல்லவர் என்று சான்று பகர்ந்தால் அந்த மனிதன் நிச்சயம் நல்ல மனிதன், அந்த மனிதன் சுவர்க்கத்திற்கு தகுதியானவன் என்று சொன்னார்கள். இந்த ஊர் பள்ளிவாசலே காணாமல் போய்விட்டது. இந்த ஊரே குழுமி நின்று தொழுதது மட்டுமல்லாமல் எல்லா உள்ளங்களும் இன்று அழுது வடிக்கின்றது. எல்லோரும் கல்பால் அழுகின்ற காட்சியை நாம் அவர்களது முகங்களில் கண்டோம். சகோதரர்களே, அந்த மனிதர் இந்த உலகத்திலே ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார், பலரை விதைத்திருக்கிறார். நேற்று எனது நண்பர் ஒருவர் ஒரு செய்தியை சொன்னார். நூரானியா தர்பியா சென்டர் பள்ளிவாசலில் அவரது மகன் ஓதுகிறார், அல் குர்ஆனை மனனம் செய்கிறார். அங்கே ஏதாவது ஒரு நிகழ்வு நடைபெற்றால் நிகழ்வு நடந்து முடிந்து எல்லோரும் கலைந்து சென்று விடுவார்கள். இந்த சகோதரர் எல்லோரும் இருந்த இருக்கைகளை கதிரைகளை அழகாக அடுக்கி ஒழுங்குபடுத்தி அந்த இடத்தை துப்புரவு செய்துவிட்டு கடைசியாக செல்வார் என்று ஒரு சான்றை அவர் பகர்ந்தார். சகோதரர்களே, அவர் மரணத்தின் மடியில் தவித்துக் கொண்டிருந்த பொழுது சிறு சிறார்கள், அல் குர்ஆனை மரணம் செய்கின்ற சிறார்கள் அவர்கள் அவருக்காக அழுது அழுது துஆ செய்தார்கள். அவரது நண்பர் குலாம், அவர் தேடி தேடி சேர்த்து வைத்திருந்த அவரது நண்பர் குலாம்கள், அவரது பெட்ச்மேட்ஸ் எல்லோருமாக சேர்ந்து எப்படி பிரார்த்தனை செய்யலாம், எப்படி இவரை மீட்டெடுக்கலாம் என்று உழைக்கிறார்கள். அக்கறை பற்று முழுவதும் வெள்ளை கொடி என்று பறக்கிறது. அநியாயமாக ஒரு உயிர் காவு கொள்ளப்பட்டு விட்டது. மரணம் எப்படியும் வரும், ஆனால் அது எங்களது தவறினால் வரக்கூடாது, எங்களது அத்துமீறலினால் வரக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பல வாலிபர்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். மதிப்புக்குரிய வாலிபர்களே, இந்த மூன்று குழந்தைகள், இந்த மனிதருடைய மனைவி, எந்த ஒரு உதவியும் இல்லாத மனைவி, இவர்களது நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தயவு செய்து, நான் பிறரை வாழ வைக்க வந்தவன், பிறரை அழிக்க வந்தவன் அல்ல. அழிக்க வந்தவன் சைத்தான். நான் சைத்தான் அல்ல, நான் மனிதன். நான் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வந்தவன் என்ற உணர்வோடு வாழுங்கள். தயவு செய்து இதன் பிறகு இப்படியான தவறுகள் நடைபெறாமல் இருப்பதை உத்தரவாதம் செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி. பலரும் திட்டி தீர்க்கிறார்கள், பலரது சாபமும் உங்களை வாழ விடாது.
யாரை சொல்கிறேன் என்றால், மிருகங்கள் போல வாகனங்களை ஓட்டுகின்றவர்கள், அதனை ஓட்டுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் ஓட்டுகின்ற பொழுது இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்களை பாதுகாக்காமல் மீறி இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் வெட்கித்து தலைகுனிந்து குற்றவாளி கூண்டில் நிற்கின்றது. சகோதரர்களே, இது இலங்கையில் மட்டுமல்ல, முழு உலகிலும் இன்றைய பேச்சு இது. நேற்று இந்த மாவட்டத்தின் டிஐஜி, இந்த பகுதிக்கு பெரிய எஸ்டிஎஃப் தலைவர், எல்லோரும் இருக்கின்ற சபையில் இது பற்றி பேசப்படுகிறது. அக்கறை பற்றி அக்கறை பற்றில் உள்ளவர்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களை பேணுவதில்லை. குறிப்பாக போக்குவரத்து சட்டத்திட்டங்கள் பேணப்படவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்படுகிறது. வெட்கமாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமாக நானும் இந்த ஊரை சேர்ந்தவர் என்று சொல்லுவதில் வெட்கப்பட வேண்டிய நிலை. இந்த செய்தியை இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் சகோதரர்களே. பள்ளிவாசலுக்குள் வராத பலர் சகோதரர்களை இருக்கிறோம். நாம் சிந்திக்க வேண்டும். மரணம் என்னை அடுத்த கணம் வந்து சேர்ந்தால் எனது நிலை என்ன என்று சிந்தியுங்கள். நான் இந்த உலகை விட்டு பிரிகின்ற பொழுது என்னை ஒரு மனிதன் துர்சிக்காமல் மனங்கோணாமல் ஒரு நல்ல மனிதன் மரணித்து விட்டானே என்ற வார்த்தையாவது சொல்லட்டும். எங்களுக்காக பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் ஒரு நல்ல மனிதன் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டானே என்ற வார்த்தையாவது சொல்லட்டும். இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லுகிறேன், மிக முக்கியமான ஹதீஸ், கவனமாக கேளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்டது, ஒரு மனிதர், இந்த மனிதர் மரணித்து விட்டார் என்று சொல்லப்பட்டது. ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தைகளை பாவித்தார்கள். முஸ்தரீஹ் அவு முஸ்தராஹுன் மின் என்று இரண்டு வார்த்தைகளை பாவித்தார்கள். சஹாபாக்களுக்கு புரியவில்லை, என்ன அர்த்தத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொன்னார்கள் என்று அங்கு புரியவில்லை. அப்பொழுது கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, இதன் அர்த்தம் என்ன? முஸ்தரீஹ் என்றால் ஓய்வு பெறுகின்றவர். ஒரு மனிதர் ஓய்வு பெறுகிறார், அவருக்கு முஸ்தரீஹ். முஸ்தராஹ் மின் என்றால் பிறர் அவரிலிருந்து மற்றவர்கள் ஓய்வு பெறுகின்றார்கள். அதாவது ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னவுடன் இந்த இரண்டு நிலைகளில் ஒன்றுதான் அவரது நிலை. என்ன தெரியுமா? அவர் இந்த உலகத்தின் நெருக்கடிகளில் இருந்து, அந்த கபரை நோக்கி, அவரது மறு உலக வாழ்வை நோக்கி ஓய்வு பெறச் செல்கின்ற நல்ல மனிதர். அவருக்காக பல வரவேற்புகள், அவருக்காக பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பயங்கரமான உலகின் கெடுதிகளில் இருந்து விடைபெற்று ஓய்வு பெறச் செல்கிறார், அல்லது பிறருக்கு ஓய்வு கொடுத்து செல்கிறார். நன்றாக கவனியுங்கள். எப்படி ஒரு துஷ்டன், ஒரு பாவி இந்த உலகை விட்டு சென்று விட்டான். இந்த பூமியில் உள்ள, இந்த உலகில் உள்ள எல்லா படைப்புகளும் ஓய்வு பெறுகின்றன. மனிதர்கள் மட்டுமல்ல, மரஞ்செடி கொடிகள், மிருகங்கள், இந்த பூமி எல்லாமே ஓய்வு பெறுகின்றது. ஒரு துஷ்டனின் ஒரு துஷ்டனின் அழிவு, ஒரு துஷ்டனின் பிரிவு, இதனால் இந்த உலகம் மகிழ்ச்சி அடைகிறது, அமைதி பெறுகிறது என்று சொன்னார்கள். மதிப்புக்குரியவர்களே, பெரியவர்களே, நான் யார்? நான் ஓய்வு பெறச் செல்கிறேனா அல்லது ஓய்வு கொடுத்து செல்கிறேனா? தீர்மானிப்போம். சகோதரர்களே, வாழ்வு மிக அற்பமானது, மிக அற்பமானது. அடுத்த கணம் மரணம் எம்மை வந்து தொற்றிக்கொள்ளும். அதற்காக தயாராகுவோம், மனிதர்களாக வாழுவோம், நல்ல பண்புகளை விதைப்போம், பிறருக்கு உதவி செய்வோம், மற்றவர்களின் பிரார்த்தனையோடு இந்த உலகை விட்டு பிரிந்து செல்வோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்த யுவாஃபி நிஅம.